வணக்கம். நடிகர் திலகம் டிவி மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸோ இன்று போகி பண்டிகை. தீயவைகளை போக்கி, பொறாமைகளை போக்கி, மற்றவர்கள் மீது நாம் படும் வைத்தறிச்சல்களை போக்கி, தீய எண்ணங்களை போக்கி, தீய குணங்களை போக்கி மற்றும் அனைத்து தீய செயல்களையும் போக்கி அனைவரும் புத்துணர்ச்சியுடனும் புது உத்வேகத்துடனும் புதிய ஆரோக்கியத்துடனும் புதிய ஐஸ்வர்யங்களுடனும் சிறப்பாக வாழ இறைவனிடம் எனக்கு ஒரு பிரார்த்தனை உண்டு அனைவருக்காகவும். நாளை பொங்கல் திருநாள், தை பொங்கல், மிகவும் விசேஷமான ஒரு பொங்கல் தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் இதே நாளில் பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி நடிகர் திலகம் அவர்கள் வாழ்ந்த கர்ணன் என்ற கதாபாத்திரம் திரையுலகில் எவருமே மறக்க முடியாத ஒரு மகா காவியம். கர்ணன் வெளியான தினம். அது வெளியாகி கிட்டத்தட்ட அறுபது வருடங்கள் நிறைவு செய்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் பொங்கல் அன்று வெளியானது. ஸோ இன்றோடு அறுபது வருடங்களை நிறைவு செய்கிறது கர்ணன். இதை பத்மினி பிக்சர்ஸ் சார்பில் திரு பி ஆர் பந்துலு அவர்கள் தயாரித்து வெளியிட்டார். இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படத்திற்கு பிறகு ஒரு இதிகாசத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு திரைப்படம். அதற்கு முன்னர் சரித்திரத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு திரைப்படமாக வந்தது வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பந்துலு அவர்கள் அதே போல் ஒரு லார்ஜ் ஸ்கேல் ஸோ ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. கர்ணன் கதாபாத்திரத்தை அடிப்படையாக கொண்டு மகாபாரதம் கதையிலிருந்து சில விஷயங்களை எடுத்து நமக்கு மக்களுக்காக கொடுக்கிறார். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா திரைப்படங்களில் ஸோ என்ன ஸ்டோரியை கொடுக்கறது, என்ன எப்படி கொடுக்கறதுன்னெல்லாம் வந்து தெரியாமல் ஸோ ஆளாளுக்கு வந்து போட்டு அடிக்கிறதும் வெட்டுறதும் குத்துறதும் ஸோ இந்த மாதிரியான வந்து ஒரு படங்களை வந்து வன் ஒரு வன்முறையை பரப்பும் விதத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறது தமிழ் திரையுலகம். ஸோ அது வந்து ரொம்ப ஒரு வருந்தத்தக்க ஒரு செயல். இவங்களுக்கு ஜாதியை விட்டதுன்னா வேறு படமே வந்து கிடையாது. ஸோ ஆனால் அந்த காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு நம்முடைய கலாச்சாரத்தையும் சரி, அல்லது இதிகாசங்களையும் சரி, வரலாற்று விஷயங்களையும் சரி, ஸோ கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் தயாரிப்பாளர்கள் இருந்தார்கள். அதில் நடிப்பதற்கு நடிகர் திலகம் என்ற ஒரு மாபெரும் நடிகர் நம்மிடையே வந்து இருந்தார். மற்றவங்களாம் நடிக்கலையே அப்படின்னு வந்து கேட்கலாம் மற்றவர்கள். ஸோ மற்றவர்களும் நடித்தாங்க. ஆனால் இவர் நடித்து வெளியாகும் பொழுது அது அந்த திரைப்படம் பெற்ற புகழ் அளவிற்கு வெகு சில விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில படங்களே அமைந்தன. காலம் கடந்தும் நின்ற நிற்கின்ற ஒரு படமாக நடிகர் திலகத்தின் திரைப்படம் அமைந்தது. ஸோ இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டியே என்ன அப்படின்னா, அந்த மகாபாரத இதிகாசத்தில் கூறப்படும் அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு லைட்டாக ஒரு மூன்று மணி நேரம் ஒரு திரைப்படத்திற்குள்ள எவ்வளவு அடக்க முடியுமோ அதை ஒரு காம்பேக்டாக வந்து பண்ணி மக்களுக்கு வந்து கொடுத்திருந்தார் திரு பந்துலு அவர்கள். So Indian cavalry, Indian army, Indian cavalry, இதில் சோல்ஜர்ஸ் எல்லாரையும் ஸோ இதை இதில் வந்து பயன்படுத்தி இருப்பார்கள். இரண்டாவது முறையாக, முதல் முறை வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படத்திற்கு யூஸ் பண்ணியிருப்பார் பந்துலு. அதே மாதிரி இந்த படத்திற்கும் வந்து பயன்படுத்தினார். ஸோ இதில் வந்து நம்ம அந்த மகாபாரத போர் நடந்த இடத்தில் குருட்சேத்திரம், ஸோ அந்த இடத்துலையே வந்து வார் சீக்வன்ஸ் எல்லாம் மிகுந்த பொருட்செலவில் தயாரித்து இது பண்ணினார் பந்துலு, எடுத்து இது பண்ணினார். கேமராலாம் வந்து அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ இதில் என்ன வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் என்றால், இதில் ஆந்திர மாநிலத்தின் முன்னாள் முதல்வரும் நடிகருமான என் டி ராமராவ் அவர்கள் கிருஷ்ணர் பாத்திரம் ஏற்று நடித்திருப்பார். ஸோ அந்த பாத்திரத்தில் முதல்ல வந்து ஜெமினி கணேசன் அவர்களைத்தான் வந்து போடுவதாக இருந்தது. ஸோ அப்போ பந்துலு அது வந்து நடிகர் திலகத்திடம் கூறும்பொழுது, நடிகர் திலகம் இல்லை, இது வந்து மாப்பிள்ளை வந்து இந்த ரோலுக்கு வந்து அவ்வளோ சூட் ஆக மாட்டார், அதுக்கு வந்து நம்ம என்டிஆரை போட்டதுன்னா நல்ல ஒரு படத்திற்கும் வந்து நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கும், அண்டு வே வேடமும் வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என் டி ராமராவ் அவர்கள் பயங்கரமாக பிஸியாக நடிச்சிட்டு இருக்கும் நேரம் அந்த டைம். ஸோ அப்போ நடிகர் திலகத்தின் ஒரு தொலைபேசி அழைப்பிற்கு வந்து உடனே இங்கே வந்து அருமையாக நடித்து கொடுத்திருப்பார் திரு என் டி ராமராவ் அவர்கள். ஸோ அதே போல் தேவிகா அவர்கள், சாவித்திரி அவர்கள், இதில் வந்து அசோகனும் நடிச்சிருப்பார். துரியோதனனாக அசோகன் நடித்திருப்பார். முத்துராமன் அவர்கள் அர்ஜுனன் கதாபாத்திரத்தை ஏற்றிருப்பார். ஸோ இப்படி மிகச்சிறந்த நடிகர்கள் எல்லோரும் இந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. அண்ட் பாடல்கள் எல்லாமே வந்து மிகவும் அருமையான முறையில் அமைந்த பாடல்கள். இரவும் நிலவும் மலரட்டுமே அப்படிங்கிற பாடலாக இருக்கட்டும், ஆயிரம் கரங்கள் நீட்டி அப்படிங்கிற அந்த பாடலாக இருக்கட்டும். ஸோ இப்படி அனைத்து பாடல்களும் வந்து ரத்ன சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா மிக சிறப்பு வாய்ந்த பாடல்களாக அமைந்த ஒரு காவியம் கர்ணன்.
ஸோ இந்த படம் வந்து வெளிவரும்போது ஆப்வியஸ்லி இன்னும் அந்த போட்டிகள் எல்லாம் இருக்கும் இல்லையா? அப்போது எம்ஜிஆர் அவர்களின் வேட்டைக்காரன் திரைப்படமும் இந்த படத்துக்கு வந்து வெளியானது. ஸோ அந்த சமயத்தில் எல்லோரும் வந்து இப்போ கூட வந்து அது வந்து எந்த அளவிற்கு உண்மைன்னு தெரியாது. ஆனால் நடிகர் திலகத்தின் கர்ணன் திரைப்படம் வந்து வெளியான சமயத்தில் வந்து அந்த அவங்க பயன்படுத்தின அந்த கர்ணன் கதாபாத்திரம் பயன்படுத்திய அந்த தேரை சாந்தி தியேட்டரில் வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸும் வந்து இருக்குது, நீங்கள் அதை பார்ப்பீங்க. பட் இது பார்த்த உடனே வந்து இந்த படத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆரவாரமும் இந்த பட வரவேற்பும் வந்து ஒரே சேர அமைய இந்த தேவர் அவர்களுக்கு வந்து இது படத்தை வேட்டைக்காரன் திரைப்படத்தை தயாரித்த தேவர் அவர்கள் அவர் கொஞ்சம் இதுவாயிட்டார். ஏன்னா வந்து மக்கள் வெள்ளம் அலை போல் அலைக்கடல் என வந்ததுனால ஸோ அவ வேட்டைக்காரன் திரைப்படத்திற்கு கொஞ்சம் மக்கள் வருவது குறையக்கூடாது என்பதற்காக அவர் வந்து சிங்கத்தை கொண்டு வந்து கூண்டோடு நிறுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்து ஒரு ஸ்டோரி இருக்குது. அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பதும் தெரியவில்லை, அது எந்த அளவுக்கு உண்மை என்பதும் தெரியவில்லை. ஸோ வெறும் கூண்டு எடுத்துகிட்டு வந்து வச்சாங்களா இல்லை சிங்கத்தோட எல்லாம் கொண்டாந்து வச்சுது அப்படின்னா வந்து அதுக்கெல்லாம் பர்மிஷன் இது எல்லாமே வந்து எடுக்கணும். ஸோ அது எந்த அளவுக்கு அது உண்மை என்று தெரியவில்லை. அதுக்குண்டான ஒரு ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் எதுவும் வந்து இல்லை. ஆனால் அப்படி சொல்லுவாங்க. ஒருவேளை அது உண்மையாக கூட இருக்கலாம். கூண்டை எடுத்துகிட்டு கொண்டாந்து கூட வந்து நிறுத்தியிருக்கலாம். சிங்கம் ஆனால் அதுக்குள்ளே இருந்ததா என்னன்னு நல்லா நமக்கு தெரியாது. அதை பற்றி எந்த செய்தியும் வந்து ஆனால் நிறுத்தி இருந்ததாக வந்து அவர் தரப்பு ரசிகர்கள் எல்லாம் வந்து சொல்லுவாங்க. அதனால் அந்த படம் வந்து பயங்கர ஹிட் ஆச்சு, கர்ணன் வந்து ஓடலை என்ற ஒரு கூடவே வந்து ஒரு கொசுறு பொய்யையும் சேர்த்து அவர்கள் வந்து பரப்பி கொண்டிருந்தனர். ஸோ கர்ணன் வந்து திரைப்படம் வந்து மிக சிறப்பான ஒரு திரைப்படம். அது நல்ல ஒரு முறையில் வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம். இதை ப திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு அரங்குகளில் அந்த காலத்தில் வெளியானது. ஸோ முப்பத்தி எட்டு அரங்கில் வந்து வெளியாகும் பொழுது நடிகர் திலகத்தின் திரைப்படமான அன்னை இல்லம் திரைப்படம் சென்னையிலும் மற்ற நகரங்களிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது ஒன்பதாவது வாரமாக. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் திலகத்திற்கு போட்டி என்பது நடிகர் திலகத்துடைய படம் தான். அது வந்து கேசினோவில், இங்கே சிட்டியை பொறுத்த வரைக்கும் கேசினோவில் ஓடிட்டுருக்கு. கர்ணன் திரைப்படம் வந்து மவுண்ட் ரோட்டில் சாந்தி தியேட்டரில் ரிலீஸு. ஸோ சாந்திக்கும் கேசினோவுக்கும் கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் டிஃப்ரென்ஸு. ஸோ அப்போ பார்த்து பார்க்கலாம் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு போட்டி அப்படின்னு. சித்ராவில் வந்து வேட்டைக்காரன் திரைப்படம் வெளியானது. ஸோ இது இப்படி இருக்க கர்ணன் திரைப்படம் வந்து சரியாக போகவில்லை, பந்துலு அவர்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியது. அதனால் வந்து அவர் வந்து நடிகர் திலகத்தை விட்டு பிரிந்து எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்தார் அப்படின்னெல்லாம் நிறைய வந்து கதை விடுவாங்க.
எம்ஜிஆர் அவர்களுடைய அனுதாபிகளில் ஒரு சாரர். பட் இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சுத்த ஒரு பொய் என்று தான் நாம் கூற வேண்டும். காரணம் என்னவென்றால் ரெண்டுத்துக்கும் உண்டான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ முப்பத்தி எட்டு அரங்குகளில் வெளியான கர்ணன் ஏப்ரல் மூன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் திலகத்தின் அடுத்த திரைப்படமான பச்சை விளக்கு ஏவிஎம் அவர்கள் தியேட்டரை ஏற்கனவே வந்து புக் பண்ணிடுறாரு. அந்த படம் ஏற்கனவே ஷூட்டிங்கில் இருந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டடு. ஸோ பச்சை விளக்கு வந்து ரிலீஸ் ஆகிற ஒரு தேதியும் வந்து முடிவாயிடுச்சு. ஸோ இது வந்து பந்துலு தரப்பில் அவர் வந்து தியேட்டர் மேனேஜ்மெண்ட் எப்போவுமே பந்துலு அவர்கள் ரொம்ப வீக்கு. ஸோ காரணம் என்னவென்றால் ஒரு ஒரு நட்சத்திர நாயகனின் ஒரு திரைப்படம் வரும்பொழுது ஸோ அது வந்து இந்த தியேட்டருடைய எத்தனை நாள் அடுத்த படம் என்னெல்லாம் வந்து வருது அப்படிங்கிறத இதை வந்து ப்ரொடியூசர் வந்து ட்ராக் பண்ணணும். அந்த காலத்தில் அதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அண்டு இத்தனைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடிகர் திலகத்தின் திரைப்படங்கள் ஒரு வருடத்தில் சுமார் எட்டு முதல் பத்து திரைப்படங்கள் வந்து வெளியாகும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலேருந்தே அந்த மாதிரி தான். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த தியேட்டர் மேனேஜ்மெண்ட் வந்து நல்லா கவனித்து பண்ணியிருக்கணும். ஸோ அது வந்து பந்துலு தரப்பில் ரொம்பவுமே வந்து ஒரு வீக்கான ஒரு ஒரு விஷயமாகி விட்டது. ஸோ ஏப்ரலில் மூணு ஏவிஎம் அவர்களுடைய ஒரு இதில் வந்து ஸ்டுடியோ அண்ட் அந்த படத்தை வந்து டோட்டல் டிஸ்ட்ரிபியூஷனே வந்து ஏவிஎம் தான் பண்ணினாங்க. ஸோ அதை ஏப்ரல் தேர்டு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ ஏப்ரல் தேர்டு ரிலீஸ் ஆகிறது வரைக்கும் கர்ணன் எந்த திரையரங்கிலிருந்தும் எடுக்கப்படவில்லை. ஸோ ஏப்ரல் மூன்றாம் தேதி பதினேழு திரையரங்குகளில், அதாவது கர்ணன் ஓடிக்கொண்டிருந்த பதினேழு திரையரங்குகள் பச்சை விளக்கு வந்து வெளியாகிறது. ஸோ ஏற்கனவே புக் பண்ணியிருக்கிறதுனால. ஸோ அந்த முப்பத்தி எட்டு அரங்குகளிலிருந்து பதினேழு இது போயிட்டு டுவெண்ட்டி ஒன் தியேட்டர்ஸில் வந்து நடிகர் திலகத்தின் கர்ணன் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கிடையில் வேறு சில படங்களும் அமைவதால் தியேட்டர்லாம் அப்போல்லாம் ரொம்ப கம்மி. ஸோ கிட்டத்தட்ட வந்து பதினைந்து அரங்குகளில் நடிகர் திலகத்தின் கர்ணன் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஸோ அதற்கு பிறகு ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நூறு நாட்களை சென்னை, ஸோ மதுரை ஸோ ஆகிய நகரங்களில், சென்னையில் மூன்று அரங்குகளிலும், மதுரையில் தங்கம், அதாவது ஏசியாலேயே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு சீட்டு கொண்ட மிகப்பெரிய ஒரு அரங்கமான மதுரையில் கர்ணன் நூற்றி எட்டு நாட்கள் வரை ஓடுகிறது. ஸோ இங்கே வந்து பதினைந்து வாரங்களை நிறைவு செய்கிறது கர்ணன் சென்னையில். ஸோ இந்த தியேட்டர் மேனேஜ்மெண்ட்டை கொஞ்சம் பெட்டராக ஹேண்டில் பண்ணியிருந்தது அப்படின்னா ஆல்மோஸ்ட் இன்னும் செவன்டீன் தியேட்டர்ஸில் வந்து ஹண்ட்ரட் டேஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் கர்ணன். ஆனால் இதை வந்து விஷமிகள் பலர் வந்து கர்ணன் வந்து சரியாக போகலை, அது வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு எல்லாம் வந்து பொய்யும் பித்தலாட்டத்தையும் வந்து கட்டவிழ்த்து விட தொடங்கினார்கள். ஸோ அதை வந்து வெற்றிகரமாக செயல்படுத்தவும் செஞ்சாங்க. இந்த மாதிரி பரப்ப பரப்புரை வந்து செய்தார்கள். ஸோ இவங்க சொல்வது போல் கர்ணன் எல்லாம் வந்து தோல்வி படமே கிடையாது. அந்த படம் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தவற விட்டிருந்தாலும் சிறப்பான ஒரு வெற்றியை பெற்ற ஒரு திரைப்படமாக கர்ணன் அமைந்தது. ஸோ மதுரை தங்கத்திலேயே வந்து நூற்றி எட்டு நாள் வந்து நடிகர் திலகத்தின் மூன்று திரைப்படங்கள் மட்டுமே ஓடி இருக்கின்றன. வேறு எந்த நடிகருக்கும் ஓடும் படம்லாம் வந்து ஓடலை. ஸோ நூற்றி எட்டு நாட்களை நிறைவு செய்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு மேல் வசூல் செய்த ஒரு திரைப்படமாக அமைகிறது கர்ணன் மதுரை தங்கத்தில். ஸோ அதே மாதிரி சென்னையில் வந்து பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் கர்ணன் அந்த காலத்திலேயே. ஸோ இதிலிருந்தே வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் என்று. அண்டு இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, கர்ணனின் நூறாவது நாள் விழா ஹோட்டல் அசோகாவில் பந்துலு அவர்கள் விழா கொண்டாடுகிறார். ஸோ அப்போ வந்து அதில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. யாரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு அப்படின்னா ஜெயலலிதா அவர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஸோ இவங்க தான் வந்து நடிகை சந்தியா அவர்களின், கர்ணனில் சந்தியாவும் நடிச்சிருப்பாங்க. ஸோ சந்தியா அவர்களின் மகள். ஸோ இவங்க வந்து நடிகர் திலகத்தை வைத்து தான் அடுத்து இயக்கவிருக்கும் கடல் கொள்ளையர்களை பற்றிய திரைப்படத்தில் இவர்தான் வந்து கதாநாயகியாக லான்ச் ஆகுறாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறாரு பந்துலு அவர்கள். அது மட்டுமல்ல, கர்ணனின் வெற்றி விழாவில் அனைவருக்கும் ஸோ கோல்டு காயினையும் வந்து கொடுக்குறாரு. ஸோ இது வந்து ஜெயலலிதா அவர்களே வந்து அவர் இறக்கும் முன்னர் குமுதம் பத்திரிகைக்கு கொடுத்த ஒரு பேட்டியில் இதை நினைவு கூறுகிறார். ஸோ என்னை வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணினார். ஸோ அப்போ அந்த விழாவுக்கு நாங்கள் போயிருந்தோம், அம்மாவுக்கு எங்களுக்கு எல்லாம் வந்து கோல்டு காயின் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஷேர் பண்ணுறாங்க அந்த குமுதம் பத்திரிகைக்கு இன்டர்வியூவில். ஸோ இப்படிப்பட்ட ஒரு வெற்றி அடைந்த ஒரு திரைப்படத்தை ஓடவில்லை, அவருக்கு நஷ்டம், அது இதுன்னெல்லாம் வந்து பொய்யும் பித்தலாட்டத்தையும் வந்து புழுகி திரிகிறார்கள் ஒரு சிலர் விஷமிகள். ஸோ இது மட்டும் இல்லை, அந்த இது இது எல்லாருக்குமே இந்த ஒரு கொஸ்டின் இருக்கும். Because மிகுந்த ஒரு பொருட்செலவில் எடுத்த படம் இது வந்து வெற்றியை கொடுத்ததா அப்படின்னு வந்து அந்த காலத்துலேயே வந்து இதை வந்து பத்திரிகைகளில் கேள்வி பதிலாக வந்து கேட்டிருக்காங்க. வவுனியா இந்த ஸ்ரீலங்காவிலேருந்து இதெல்லாம் வந்து போஸ்ட் கார்டு எல்லாம் எழுதி போட்டு, இல்லைன்னா ஏர்மெயில் எழுதி போட்டு இதை வந்து கேட்குறாங்க அந்த பத்திரிகைகளுக்கு. அதற்கு அவங்களே வந்து பந்துலுவை கர்ணன் திரைப்படம் காப்பாற்றி விட்டதாக பேசிக்கொள்கிறார்கள் வட்டாரத்தில் நிச்சயமாக வந்து வெற்றி பெற்றிருக்கிறோம், வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு வந்து அவங்களே வந்து சொல்கிறாங்க. அந்த ஒரு இதையும் வந்து நீங்கள் பார்ப்பீங்க இப்போ. ஸோ இப்படி ஒரு வெற்றி பெற்ற திரைப்படம் இது, காலம் கடந்து வெற்றி பெறும் ஒரு திரைப்படம். இப்போ கூட சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிஜிட்டலில் வெளிவந்து உங்களுக்கே தெரியும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிஜிட்டலில் வந்து வரும்பொழுது எல்லாம் புது படங்கள், ட்ரெண்டு மாறி போச்சு, தியேட்டருடைய சிஸ்டம் மாறி போச்சு, எல்லாமே மாறி போச்சு. தியேட்டருடைய டிக்கெட் காஸ்ட்டும் வந்து almost one fifty rupees, one eighty rupees. So அப்படி இருந்தும் ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா கர்ணன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைகிறது. ஸோ டிஜிட்டலில் வெளியாகி நூற்றி ஐம்பத்தி ஏழு நாள் இந்த திரைப்படம் வந்து சென்னையில் சத்தியம் காம்ப்ளெக்ஸில் வந்து ஓடுது. ஸோ நூறு நாள் வந்து சத்தியம்லேயும் எஸ்கேப்லேயும் வந்து ம கிடக்கிறது. நூற்றி பதினைந்து நாள் எஸ்கேப் அரங்கில் சத்தியம் தியேட்டர்லேயும் வந்து ம நியூ நூற்றி நூற்றி பதினஞ்சு நாளைக்கு மேலே ஓடுது. அண்டு ஃபைனலாக வந்து hundred and fifty seven days Karnan திரைப்படம் வந்து சத்தியம் அரங்கில் ஓடுகிறது. கிட்டத்தட்ட திவ்யா ஃபிலிம்ஸ் சொக்கலிங்கம் அவர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் லாபத்தை கொடுத்த ஒரு திரைப்படமாக அமைகிறது கர்ணன். ஸோ அப்ப அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு வெற்றி காவியம். நூற்றி ஐம்பத்தி ஏழு நாள் வந்து இதுவுமே வந்து ரொம்ப வற்புறுத்தி தியேட்டருக்கு ஃபோன் பண்ணி அதை வந்து அப்போ வந்து அதிமுகவுடைய ஆட்சி. ஸோ அதிமுக கட்சியுடைய ஆட்களை வைத்து ஸோ சத்தியம் அரங்கிலிருந்து அந்த திரைப்படத்தை வலுக்கட்டாயமாக எடுக்க வைக்கின்றனர். இதன் மீது பொறாமை குணம் கொண்ட ஒரு சில விஷமிகள். ஸோ இது வந்து மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு செயல். ஏன்னா வந்து இவங்க சின்ன தம்பி திரைப்படம் வெளியான போது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வெள்ளி விழாவை தாண்டி ஓடிவிடும் என்ற நோக்கத்தில் வெளியூரில் வந்து, ஏன்னா அங்கே வந்து எம்ஜிஆருடைய படம் வந்து நூறு நாள் வந்து ஓடுது. ஸோ அதை தாண்டி வந்து இந்த படம் ஓடிடுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது இவங்க போய் தியேட்டரை போய் மிரட்டி கிரட்டி எல்லாம் இது பண்ணி பார்க்குறாங்க. அவர் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு, எடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா இது வந்து சிஎம்முடைய செல்லுக்கு போனோன்னா படம் நல்லா ஓடிட்டு இருந்தால் அது ஓட விட வேண்டியது தானே, உங்களுக்கு எதுக்கு அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் வந்து அவர்களுடைய கோரிக்கையை நிராகரித்தும் விடுகிறார். ஸோ இப்படியெல்லாம் வந்து இந்த விஷமிகள் வந்து வே வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா நேர்மையான ஒரு அணுகுமுறை இவர்களுக்கு வந்து கிடையாது என்பது இதிலிருந்தே வந்து தெரிகிறது. ஸோ வேட்டைக்காரன் வந்து பெரிய வசூலா இல்லையா அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். இவர்கள் கூறும் அளவிற்கு வேட்டைக்காரன் ஒன்றும் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம் கிடையாது. அதுவும் நாலு தியேட்டரில் நூறு நாள் தான், கர்ணன் நாலு தியேட்டரில் நூறு நாள் தான். ஆனால் ஐம்பது நாட்கள் அப்படின்னு எடுத்து கணக்கு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வேட்டைக்காரன் ஐம்பது நாள் வந்து ரிலீஸ் ஆன அத்தனை தியேட்டரில் எல்லாம் ஐம்பது நாளைக்கு எல்லாம் போகவே கிடையாது. அதே மாதிரி வந்து எழுபத்தி ஐந்து நாள் வர்றதுக்குள்ளேயுமே வந்து ஆறு சென்டர்லேயோ ஏழு சென்டர்லேயோ தான் வந்து ஓடிட்டுருக்கு எழுபது நாளில் பத்தாவது வாரம். இத்தனைக்கும் வந்து மதுரையிலேயே வந்து இந்த படம் நூறு நாட்களை வந்து ஓடவே இல்லை வேட்டைக்காரன். அண்டு அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது வாரம் தான் ஓடிய ஒரு திரைப்படமாக அமைகிறது வேட்டைக்காரன் மதுரையில். மதுரையில் வந்து எல்லா படமும் மிக சிறப்பாக வந்து ஓடும், அங்கேயே வந்து ஒன்றும் ஓடலை. ஸோ இதுதான் வேட்டைக்காரனுடைய நிலை. ஸோ அந்த படத்தை இப்போவும் வந்து திரையிடலாம், டிஜிட்டலில் கர்ணனையும் திரையிடலாம். மக்கள் எதற்கு வரவேற்பு கொடுப்பார்கள், கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஸோ லைவாகவே வந்து பார்க்கலாம். ஸோ அந்த அந்த ஒரு சுச்சுவேஷன் என்னைக்காவது கண்டிப்பாக வரும் என்ற எதிர்பார்ப்புடன் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். கர்ணன் மகாகாவியம் ஒரு சிறந்த ஒரு வெற்றி படமாக அமைந்தது அன்றும், மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைந்தது இன்றும், இன்னும் ஒரு பிளாக்பஸ்டராக அமையும் என்றும் அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வளர்க நடிகர் திலகத்தின் புகழ். இன்னும் ஒரு செய்தி, கர்ணன் திரைப்படம் தெலுங்கிலும் வெளியானது. ஸோ ஆந்திராவில் வந்து தெலுங்குலேயும் வந்து வெளியாகி தெலுங்கிலும் வந்து நூறு நாட்களை கடந்து ஓடிய ஒரு மாபெரும் ஒரு வெற்றி காவியமாக அமைகிறது கர்ணன் திரைப்படம். இந்த வெற்றியெல்லாம் வந்து வேட்டைக்காரனுக்கு இருக்கா என்ன அப்படின்னு வந்து யாருக்குமே வந்து தெரியாது. இந்த வே இந்த வெற்றியெல்லாம் வந்து வேட்டைக்காரனுக்கு இருப்பதாக எந்த தகவலும் வந்து கிடையாது. ஸோ அதற்குண்டான ஆதாரமும் கிடையாது. ஸோ கர்ணன் நூறு நாட்கள் ஓடிய இந்த தெலுங்கில் நூறு நாட்கள் ஓடிய அந்த விளம்பரமும் இதோ நீங்கள் பார்ப்பீர்கள். ஸோ இது வந்து கூடுதல் செய்தி. ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வளர்க நடிகர் திலகத்தின் புகழ்.
Audio, Audio Jungle.